தற்போது நம்மோடு நமது சிறப்பு விருந்தினர் தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினருமான டத்தோஸ்ரீ டாக்டர் மு சரவணன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரை நம் பெரிய புராண விழாவிற்கு வருக வருக என வரவேற்கிறோம். வணக்கம் ஐயா. சரி, தொடர்ந்து சிவபெருமானின் மீது கொண்ட பக்தியால் தன் தந்தையின் கால்களையே வெட்டிய விசாக சர்மன் எனும் சண்டீஸ்வரரை பற்றி உரையாற்ற வருகிறார் திருநிறை செல்வன் ஜெய்வின் கலையரசன் அவர்கள்.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சபையில் வீற்றிருக்கும் சிவனடியார் பெருமக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். உலகமெல்லாம் என்று அடியெடுத்து கொடுக்க தெய்வ சேக்கிழார் நமக்கு வரமாக தந்தருளியது இந்த திருத்தொண்டர் புராணம். இது வெறும் காவியம் அல்ல, இது பக்தியின் கருவூலம். அன்பு என்றால் என்ன, பக்தி என்றால் என்ன, அதன் எல்லைதான் எது என்பதற்கு இலக்கணம் வகுத்த அடியார்களின் திருவாழ்வை சொல்லும் அமுத சுரபி. அந்த அடியார் கூட்டத்தில் பக்திக்கு வயது ஒரு தடையல்ல என்பதை நிரூபிக்க வந்தவர் ஒருவர். உறவு முறைகள், பாச பந்தங்கள் என அனைத்தையும் விட இறைவனின் மீதான பற்று ஒன்றே உயர்ந்தது என்று வாழ்ந்து காட்டியவர் ஒருவர். எம்பொருட்டால் உன்னை பெற்ற தந்தை வீழ வெட்டினாய் என்று இறைவனாலேயே பாராட்ட பெற்ற ஒரு மாபெரும் தவ சிறுவரை பற்றி தான் இன்று நாம் சிந்திக்கவிருக்கிறோம். ஆம், சேய்ஞலூரில் அவதரித்து தன் தந்தையின் கால்களையே சிவபூஜைக்காக துண்டித்த அந்த அற்புத பாலகன் தொண்டர்களுக்கெல்லாம் தலைவனாகி சண்டீசன் என்ற பதத்தையும் சிவபெருமானிடமிருந்தே பெற்ற அந்த உன்னத வரலாறு அருள்மிகு சண்டீச நாயனாரின் திருக்கதையை இப்போது காண்போம் வாருங்கள். பச்சை பசேல் வயல்கள் இருந்த சோழ வளநாட்டில் மண்ணியாற்றின் கரையில் அமைந்திருந்தது சேய்ஞலூர் என்ற ஓர் அழகிய கிராமம். அங்கு வேதங்கள் நிறைந்த அறநெறியில் வாழும் அந்தணர்கள் பலர் வசித்து வந்தனர். அப்படி வாழ்ந்தவர்களில்தான் எச்சதத்தன் என்பவர் என்பவர் ஒருவர். அவர் மனைவி பவித்திரை மிகச் சிறந்த குணவதியாவார். இந்த தம்பதியினருக்கு இறைவனின் அருளால் ஒரு மகன் பிறந்தான். அந்த மகனுக்கு அவர்கள் விசார சருமன் என்று பெயரிட்டனர். அந்த குழந்தை மற்ற குழந்தைகள் போல் அல்ல. ஐந்து வயதிலேயே சென்ற பிறவியின் தொடர்ச்சி போல வேதங்கள், ஆகமங்கள் நிறைந்த அனைத்தின் சாரமும் அவனுக்கு தெரிந்திருந்தது. ஏழு வயதிலேயே அவருக்கு பூணூல் சடங்கு நடைபெற்றது. இவனுக்கு இருக்கும் அறிவுத்திறனை கண்டு ஆசிரியர்களே வியந்து போனார்கள். இவ்வுலகில் இருக்கும் எல்லா அறிவுக்கும் திறனுக்கும் ஒரே ஒரு பொருள்தான் உண்டு என்றும் அந்த பொருள் சிவபெருமானின் திருவடிகளே என்றும் அவன் ஆழமாக நம்பியிருந்தான். அவன் மனதில் எந்நேரமும் சிவசிந்தனை மட்டுமே நிறைந்திருந்தது.
ஒரு நாள் விசாரசருமர் தன் நண்பர்களுடன் சென்று கொண்டிருந்த போது ஒரு மாடு மேய்ப்பவன் அண்மையில் கன்று ஈன்ற ஒரு பசுவை அது முட்டியதற்காக தடியால் ஓங்கி அடிப்பதை பார்க்கிறான். இதை பார்த்து விசாரசருமின் நெஞ்சம் பதறி போனது. உடனே அவர் அந்த இடையனிடம் ஓடிச் சென்று அவரை தடுத்து நிறுத்தி கோபத்துடன் கூறினார், பசுக்கள் எவ்வளவு புனிதமானவை தெரியுமா? நாம் சிவபெருமானின் திருமஞ்சனத்திற்கு தேவையான பால், தயிர், நெய், கோமயம், கோசலம் ஆகிய ஐந்தையும் தருபவை இந்த பசுக்கள் தானே. சிவபெருமான் காளை வாகனத்தில் ஏறுகிறார் அல்லவா? அந்த காளை குலத்தை சேர்ந்தவை இவை. இப்படிப்பட்ட புண்ணிய ஆன்மாக்களை நீ அடிக்கலாமா என்று கோபத்துடன் கேட்டார். இவற்றையெல்லாம் கேட்ட இடையன் பயந்து போய் நின்றான். உடனே விசாரசருமர், இன்றையோடு இந்த பசுக்களை மேய்க்கும் வேலையை நீ விட்டுவிடு, இனி இவைகளை நானே கவனித்துக் கொள்கிறேன் என்றார். அன்றிலிருந்து விசாரசருமரே அந்த கிராமத்தின் பசுக்களை மேய்க்கும் வேலையை முழுமையாக ஏற்றுக்கொண்டார். கையில் ஒரு சிறிய கோலுடன் அவர் பசுக்களை ஆற்றங்கரை புல்வெளிகளுக்கு ஓட்டிச் சென்றார். அவர் அன்பாக கவனித்துக் கொண்டதால் பசுக்கள் எல்லாம் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தன. அவை முன்பை விட இன்னும் பன் மடங்கு அதிகமாக பாலையும் கொடுக்க ஆரம்பித்தன. விசாரசருமர் மீது தாய்ப்பாசம் கொண்ட அந்த பசுக்கள் தங்கள் கன்றுகளுக்கு பால் கொடுத்தது போக அவரை பார்த்ததும் மடியில் தாமாகவே பாலை சொரிந்தன. இதை பார்த்த விசாரசருமருக்கு ஒரு யோசனை தோன்றியது. ஆஹா, இந்த பாலை எல்லாம் நாம் ஏன் நம் சிவபெருமானுக்கே திருமஞ்சனம் செய்யக்கூடாது என்று நினைத்தார். உடனே மண்ணியாற்றின் கரையில் சுத்தமான மணலை குவித்து ஒரு sivalinggam த்தை உருவாக்கினார். அருகில் உள்ள ஆத்தி மரம் மற்றும் கொடிகளில் இருந்து மலர்களை பறித்து வந்தார். பசுக்கள் சொரிந்த பாலை குடங்களில் சேகரித்து அந்த மணல் லிங்கத்திற்கு மந்திரங்கள் கூறி திருமஞ்சனம் செய்ய தொடங்கினார். தினமும் இது அவரது வழக்கமானது. அவர் செய்யும் இந்த அன்பான பூஜையை சிவபெருமான் அந்த மணல் லிங்கத்திலிருந்தே ஏற்றுக்கொண்டார். விசாரசருமர் அபிஷேகத்துக்கு பால் எடுத்த பிறகும் பசுக்கள் தங்கள் உரிமையாளர்கள் வீட்டுக்கு சென்றதும் கூட முன்பை போல் குறையாமல் பால் தருவதால் அந்தணர்களுக்கு எந்த ஒரு குறையோ சந்தேகமோ ஏற்படவில்லை. ஒரு நாள் விசாரசருமர் மணல் லிங்கத்திற்கு பாலால் அபிஷேகம் செய்வதை ஒருவன் தூரத்திலிருந்து பார்த்து விட்டான். அவன் அதை தவறாக புரிந்து கொண்டு, பாரேன், எச்சதத்தன் மகன் ஊர் பசுக்களின் பாலை எல்லாம் வீணாக மணலில் ஊற்றி விளையாடிக் கொண்டிருக்கிறார் என்று ஊர் மக்களிடம் போய் புகார் கூறிவிட்டான். இதை கேட்ட அந்தணர்கள் மிகவும் கோபமடைந்து விசாரசருமனின் தந்தையான எச்சதத்தனை அழைத்து வரச் சொன்னார்கள். அவர்கள் எச்சதத்தனிடம், உன் மகன் எங்கள் வேள்விக்கு பயன்படும் பாலை எல்லாம் வீணடிக்கிறானாமே, இது என்ன அநியாயம் என்று கோபத்துடன் கேட்டார்கள். விசாரசருமர் மிகுந்த பயத்துடனும் அவமானத்துடனும், பெரியோர்களே, என் மகன் செய்த தவறை இது நாள் வரை நான் அறியேன். இந்த ஒரு முறை பொறுத்துக் கொள்ளுங்கள். நாளை நானே நேரில் சென்று பார்த்து அவன் தவறு செய்தால் தண்டிப்பேன் என்று கூறி வீடு திரும்பினான். மறுநாள் விசாரசருமர் வழக்கம் போல் பசுக்களை ஓட்டிக்கொண்டு ஆற்றங்கரைக்கு சென்றார்.
அவருக்கு தெரியாமலேயே எச்சதத்தன் அவர்கள் அவரை பின்தொடர்ந்து வந்து அங்கே உள்ள ஒரு குராமரத்தில் ஏறி ஒளிந்து கொண்டு என்னதான் நடக்கிறது என்று பார்க்க தொடங்கினார். வழக்கம் போல் விசார சருமரும் நீராடிவிட்டு மணலால் sivalinggam செய்து மலர்களை சூட்டி பாற்குடங்களை எடுத்து வந்து சிவபெருமானுக்கு திருமஞ்சனம் செய்ய தொடங்கினார். அவர் சிவ பூஜையில் முழுவதுமாக மூழ்கி போயிருந்தார். மரத்தின் மேல் இருந்து இதை பார்த்த எச்சதத்தனுக்கு கோபம் தலைக்கேறியது. அட பாவி, இவ்வளவு பாலையும் இந்த மலையிலா ஊற்றுகிறாய் என்று கோபத்துடன் கத்தியபடியே மரத்திலிருந்து கீழே இறங்கி வந்தார். தியானத்தில் இருந்த மகனின் முதுகில் தன் கையில் இருக்கும் கோலால் ஓங்கி அடித்தார். ஆனால் சிவபூஜையில் மூழ்கி போயிருந்த விசார சருமருக்கு அது உரைக்கவே இல்லை. அவர் தொடர்ந்து திருமஞ்சனம் செய்ய தொடங்கினார். இது எச்சதத்தனுக்கு மேலும் ஆத்திரத்தை மூட்டியது. உன்னை என்ன செய்வேன் என்று பார் என்று கத்திக்கொண்டே திருமஞ்சனத்துக்காக வைத்திருந்த மற்ற பாற்குடங்களை தன் காலால் எட்டி உதைத்து தள்ளினார். பால் முழுவதும் மணலில் சிதறி ஓடியது. அப்போதுதான் விசார சருமர் கண்விழித்தார். தன் பூஜை தடைப்பட்டிருப்பதை காண்கிறார். அதற்கான காரணமும் தன் தந்தைதான் என்று அறிந்ததும் அவருக்கு கோபம் வந்தது. சிவபெருமானின் பூஜைக்கு இடையூறு இடையூறு செய்வது மகா பாவம், அது தந்தையே ஆனாலும் சரி என்று எண்ணியவர் அருகில் கிடந்த ஒரு கோலை எடுத்தார். அந்த வினாடியே அவருடைய பக்தியின் மகிமையால் அந்த கோல் ஒரு கூரிய மழுவாக, அதாவது கோடாரியாக மாறியது. சற்றும் சிந்திக்காமல் தன் தந்தையின் கால்களை வெட்டினார். எச்சதத்தன் அலறியபடி கீழே விழுந்தார். தன் பூஜைக்கு வந்த தடையை நீக்கிய திருப்தியுடன் விசார சருமர் மீண்டும் தன் வழிபாட்டை தொடர திரும்பினார். அப்போது அங்கே ஒரு பேரொளி தோன்றியது. உமையம்மையுடன் இடப வாகனத்தில் சிவபெருமான் திருக்காட்சி தந்தார். தேவர்களும் முனிவர்களும் சூழ்ந்து நின்று போற்றினார்கள். இந்த அற்புத காட்சியை கண்ட விசார சருமர் ஆனந்த கண்ணீருடன் சிவனின் கால்களில் விழுந்து வணங்கினார். சிவபெருமான் புன்னகையுடன் அவரை தன் திருக்கரங்களால் தூக்கினார். மகனே, நமக்காக உன்னை பெற்ற தந்தையின் கால்களையே வெட்டினாய். உன் பக்தி என்னை மெய்சிலிர்க்க வைக்கிறது. இன்று முதல் அந்த தந்தையின் இடத்தில் நாமே உனக்கு தந்தை என்று கூறி அவரை அன்பாக அணைத்து உச்சி முகர்ந்தார். சிவபெருமான் அவரை தொட்ட மாத்திரத்தில் விசார சருமனின் மனித உடல் மறைந்து அவர் சிவ ஒளியால் ஆன தெய்வீக உடலை பெற்றார். அப்போது சிவபெருமான் கூறினார், என் அன்பனே, என் தொண்டர்களுக்கெல்லாம் உன்னை தலைவனாக்கினேன். இன்று முதல் உனக்கு சண்டீசன் என்ற பதம் தந்தோம். இனி எனக்கு கிடைக்கப்படும் உணவும் நான் அணியும் மாலைகளும் ஆடைகளும் என் பிரசாதமாக உனக்கே வந்து சேரும் என்று கூறினார். என்னை வழிபடும் பக்தர்கள் இறுதியாக உன்னையும் வணங்கிச் சென்றால்தான் அவர்களின் பூஜையே முழுமை பெறும் என்று அருளினார். மேலும் தன் சடையில் இருந்த கொன்றை மலர் மாலையை எடுத்து சண்டீசரின் முடியில் சூட்டினார். மழுவால் வெட்டப்பட்ட தந்தை எச்சதத்தன் தன் மகனின் தெய்வீக செயலால் பாவங்கள் நீங்கி தன் சுற்றத்தாருடன் சிவலோகத்தை அடைந்தார். இறைவனுக்காக எதை செய்தாலும் அதுவே அறமாகும் என்பதை இந்த வரலாறு நமக்கு உணர்த்துகிறது.
அன்று முதல் சிவ ஆலயங்களில் சிவனை வழிபட்ட பின் சண்டீச நாயனாரை வழங்கும் வணங்கும் வழக்கம் ஏற்பட்டது. நாம் எத்தனையோ உறவுகளை போற்றுகிறோம், பெற்றோரை கண்கண்ட தெய்வமாக மதிக்கிறோம், அதுவே நம் அறம். ஆனால் அந்த அறத்தையும் விட மேலான ஒரு அறம் உண்டு என்றால் அது என்னவாக இருக்கும்? தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்பது மூதுரை. ஆனால் அந்த தந்தையே நாம் பரம்பொருளாக கும்பிடும் சிவபெருமானின் திருமந்திரத்திற்கு இடையூறாக வந்தால் ஒரு மகன் என்ன செய்வான்? இந்த கேள்விக்கு தன் வாழ்வில் தன் மழுவால் விடையளித்த வீர தொண்டரின் வரலாற்றைத்தான் இன்று நாம் பெரிய புராணத்தில் கண்டோம். ஐந்து வயதிலேயே ஆகமங்களின் உட்பொருளை உணர்ந்து பசுக்களை மேய்ப்பதையே சிவத்தொண்டாக கருதி ஆற்றங்கரையில் மணல் லிங்கத்திற்கு பாலால் திருமஞ்சனம் செய்து அதை காலால் இடறிய தந்தையின் கால்களை மழுவால் துணித்த அந்த இளம் பக்த சிகாமணி விசார சருமர் எனும் திருநாமம் கொண்ட சண்டீச நாயனாரின் திவ்ய சரிதத்தை கேட்டு நாம் அனைவரும் இன்று ஓய்வு பெறுவோம். அன்பின் சிகரமாகவும் பக்தியின் எல்லையாகவும் விளங்கும் சண்டீச நாயனாரின் பெருமை மிகு புண்ணிய சரிதத்தை பற்றி இன்று உங்கள் முன் சிந்தித்து பேச எனக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கும் விழா குழுவினருக்கும் பொறுமையுடன் செவிமடுத்த சிவனடியார் பெருமக்களுக்கும் என் சிரம் தாழ்ந்த நெஞ்சார்ந்த மற்றும் அன்பார்ந்த நன்றிகளை கூறி இங்கிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
கேட்க கேட்க நம்மை வியக்கவும் சிந்திக்கவும் வைப்பதுதான் இந்த பெரிய புராணம். அதனை மெருகூட்டும் வகையில் உரையாற்றிச் சென்ற திருநிறை செல்வன் ஜெய்வின் அவர்களுக்கு நன்றி. தொடர்வது மற்றுமொரு மாணவர் உரை. அதாவது பூசையின் போது எப்போதும் ஒலிக்கும் சிவபெருமானின் சலங்கை ஒலி அவர் பூசையின் போது அந்த சமயத்துல ஒலிக்காததால தன்னையே மாய்த்து கொள்ள துணிந்த சேரமான் பெருமாளை பற்றி பகிர்ந்து கொள்ள வருகிறார் திருநிறை செல்வன் ஸ்ரீவிலாசா குமரன் அரசு.
தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அவை தலைவர் அவர்களே, சான்றோர் பெருமக்களே, ஆசிரியரே, பெற்றோர்களே மற்றும் சக நண்பர்களே, உங்கள் அனைவரையும் வணங்கி சேரமான் பெருமாள் என்ற தலைப்பில் என் உரையை தொடங்குகிறேன். மெய் அன்பர்களே, மலை நாட்டிலே திரு அஞ்சை களமெனும் சிவாலயம் கொண்டுள்ள கொடுங்கோளூரிலே அரசாண்டு வந்த சேரர் பரம்பரையிலே பெருமாக்கோதையார் என்பவர் பிறந்து வளர்ந்து இந்த உலக வாழ்க்கை எந்த பயனுமற்றது என்றுணர்ந்து அஞ்சகலத்து ஈசனை உள்ளம் பெருங்கோயில் ஓர் உடம்பு ஆலயம் வல்ல பிரானார்க்கு வாய் கோபுர வாசல் தெள்ள தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்க கள்ள புலனைந்து மணி விளக்கு என்ற திருமந்திரத்திற்கு ஏற்ப அகப்பூசையும் புறப்பூசையும் வாழ்க்கையை நெறியாக செய்து வந்தார் அவர். பெருமான் அவரது அன்பு வழிபாட்டை ஏற்றுக்கொண்டதற்கு அடையாளமாக நாள்தோறும் சிவபூசை முடிவில் தான் பாத சிலம்பொழியை கேட்பித்தொள்ளி வந்தார். நாட்கள் இப்படியே கடந்து செல்ல இவருடைய பெருமை உலகுக்கு எடுத்துரைக்க திருவருள் எண்ணம் பூண்டது. அந்நாட்டு மக்கள் ஒன்று கூடி அந்நாட்டு அரசாட்சியை ஏற்றுக்கொள்ளுமாறு பணிந்தனர். தாம் செய்யும் சிவபூசைக்கு தடையாகும் என்றெண்ணிய பெருமாக்கோதையார் இறைவனிடம் சென்று வினவினார். இறைவனும் அரச பதவியை ஏற்றுக்கொள்ளுமாறு இசைந்தார். மற்றும் பிற உயிர்கள் பேசும் மொழியை அறியும் அறிவை இவருக்கு அருளி கழறிற்றறிவார் என்னும் சிறப்பு பெயரும் இவருக்கு அருளினார். பெருமா கோதையார் என்னும் கழறிற்றறிவார் சேர நாட்டு மன்னனாக முடிசூட்டப்பட்டார். மதுரையில் வறுமையை தழுவிய பாணபத்திரர் என்னும் அடியவர் ஆலவாய் சொக்கநாதரை வழிபட்டு வந்தார். பாணபத்திரரின் வறுமையை போக்கிட எண்ணிய இறைவன் தன் திருக்கருத்தால் மதிமழி புரிசை என்னும் திருமுகப்பாசுரத்தை சேரநாட்டு மன்னனான கழறிற்றறிவாரிடம் கொண்டு சேர்க்கும்படி அருளினார். ஆலவாய் இறைவன் பாணபத்திரருக்கு பொன் பொருள் கொடுத்துவமாறு எழுதி அனுப்பிய திருமுகப்பாசுரத்தை கண்டு அளவற்ற நீதி குழைகளை அடித்து மகிழ்ந்தார். ஒரு நாள் சிவபூசை முடிந்த சேரமான் பெருமான் இறைவனின் சிலம்பொலியை கேட்க கால தாமதமானதால் தாம் செய்த சிவபூசையில் ஏதோ தவறு செய்து விட்டோமே என்றெண்ணி இனி உயிர் வாழாது என்று மாய்து கொள்ள எண்ணிய போது இறைவன் அசரீரியாக தில்லையில் sundarar என்னும் அடியவர் தம்மை பாடியதால் தாம் வர தாமதமாயிற்று என்று அருளினார். தம்மை போலவே அன்புள்ளம் கொண்டுள்ள சுந்தரமூர்த்தி நாயனாரை காண விருப்பம் கொண்டு தில்லையை நோக்கி புறப்பட்டார் நம் சேரமான் பெருமான். நீண்ட நாட்கள் சுந்தரரின் நட்பில் இணைந்திருந்த சேரமான் பெருமான் இருவரும் நிறை சிவயனங்களை செய்து இறைவனை வழிபட்டு இறுதியாக தன் நாட்டிற்கே செல்ல நினைத்த சுந்தரமூர்த்தி நாயனாரையும் உடன் அழைத்து சென்றார். திரு அஞ்சகலத்தில் வீற்றிருக்கும் பெருமான் தினந்தோறும் வழிபாடு செய்து வந்த இருவரும் sundarar திரு கைலாயம் செல்வதை அறிந்த சேரமான் பெருமான் தன் குதிரையின் காதில் திரு ஐந்தெழுத்தினை ஓதி அக்குதிரையின் மீது அமர்ந்து வானவெளியில் sundarar செல்லும் வெள்ளை யானையை வலம் வந்து திரு கைலாயம் வென்றார். சேரமான் பெருமான் பாடி அருளிய திரு கைலாய ஞான உலாவை செவி மடுத்த மாசாத்துவான் என்ற ஐயனார் சோழ நாட்டு திருப்புடுவூரில் அந்நூலை வெளியிட்டு அதனை மண்ணுலகில் விளங்கும்படி செய்தருளினார். அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் ஒருவரான சேரமான் பெருமான் பற்றி பேசுவதற்கும் சிந்திப்பதற்கும் வாய்ப்பளித்த சான்றோர் பெருமக்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.
மிகச் சிறப்பாக உரையாற்றி நாயன்மார்களின் வரலாறுகளை நம்முடன் பகிர்ந்து கொண்ட திருநிறைச்செல்வன் ஸ்ரீவிலாசாவிற்கும் மற்ற மாணவர்களுக்கும் சைவ நற்பணி கழகம் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.